ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா? நாங்கள் இங்கே டீ சாப்பிட்டாச்சு, டிஃபனும் முடிச்சாச்சு. இன்னைக்கு வெளியில கிளம்பலாம். சரி, நான் போறதுக்குள்ள ஒரு வீடியோ எடுத்துருவோம் வான்னு கூப்பிட்டேன். கூப்பிட்டு பத்து நிமிஷமாச்சு. பத்து நிமிஷமா அந்த முகத்தை தேய்ச்சி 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 கழுவுறாங்க.
ஹலோ, பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்க கிளம்புடின்னு.
ஆமா,
நான் முகம் இப்பத்தே பத்து நிமிஷம் முகம் கழுவணும்னா தோல் உரிஞ்சிரும். ஏற்கனவே உரிச்சு விட்ட தோல் அப்படியே கிடக்கு. ஆ இல்ல,
பாக்கல ஒரு சரி வேமா வாமா, நான் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு நான் வெளியில போக வேண்டியிருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா கிளம்புறாங்க கிளம்புறாங்க கிளம்புறாங்க. ஒன்றரை மணி நேரமா கிளம்புறாங்கம்மா. நல்லா பின்ன எங்க ஓடுற?
வரேன் வரேன் வரேன்.
ம், வர்றேன் வர்றேன். ம், சரி வா. இப்ப நின்னு பேசிட்டு நாங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு கிளம்பிக்கிட்டே இரு, ஓகேவா?
ஆ ஆ ஆயிக்கோட்டே ஆயிக்கோட்டே.
ஆ, ஆய்க்கோட்டை ஆய்க்கோட்டை.
எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? அம்மா, ஆ கண்ணுல தண்ணி விழுந்துருங்க, அதனாலதான் அப்படி செஞ்சேன்.
ம்,
எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? மத்தியான சாப்பாடு சாப்பிட்டீங்களா? ஆ, பொட்டு வைக்க ஆ
மத்தியான சாப்பாடா? காலையில பார்த்தா ஒன்பதரை ஆகுது, அதுக்குள்ள மத்தியான சாப்பாட்டுக்கு போயிட்டாமா.
பொட்டு வைக்கல, இருங்க ஒரு நிமிஷம். பொட்டு வச்சாதே நம்மளெல்லாம் செட் ஆகும்.
ஆமா ஆமா ஆமா, செட் ஆகும். இன்னைக்கு இந்த கேஸ் புக்குக்கு போயிட்டு ஆதார் கார்டை என்டர் பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆமா, என்னமோ கேஸ் புக்குக்கு புதுசா பதிஞ்சாதான் கொடுப்பாங்களாம்.
ஆமா, இல்லாட்டி இனிமே உங்களுக்கு கேஸ் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா. சரி ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்றதுக்காக தான் கிளம்பிட்டு இருந்தேன். வர்றதுக்குள்ள ஒரு நல்ல ஒரு காமெடியை யோசிச்சு வச்சிரு.
ம்.
நானே யோசிக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு காரியம் கிடையாது. இல்லாட்டி நான் வர்றதுக்குள்ள டண்டனக்கான ஒரு ஆட்டத்தை போட்டு விட்டுட்டு உட்காந்துருவோம். ஐடி நிறைஞ்சு வச்சுட்டு உட்காந்துடாத என்ன?
ஹலோ, இங்க இருங்க இங்க இருங்க இங்க இருங்க. எப்படி சொல்றது, நம்ம விடிய விடிய யோசிச்சு யோசிச்சிருந்தா கூட ட்ரெண்டிங்ல வராது.
ம்
நேத்து சும்மா சாயந்தரம் இவர் போனதுக்கு அப்புறம் சின்னதா ஏதோ தெரிஞ்ச டான்ஸ் ஆடி பார்ப்போம்னு ஆடுறேன்.
ம்
ட்ரெண்டிங் நம்பர் அஞ்சாவது இடத்துல இருக்குது, பாத்துக்கங்க.
ம் ம்
அல்ல வின பத்து பேருக்கு பிடிக்கலைன்னா நான் எப்படி சொல்றது, நான் முன்னூத்தம்பது கமெண்ட் வந்துருந்துச்சு. அதுல கூடி போனா பத்து பேருக்கு மட்டும் தான் பிடிக்காம இருந்துச்சு. பாக்கி முன்னூத்தி நாற்பது பேருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நன்றி நன்றி நன்றி. எந்த ஒரு வீடியோ நம்ம போட்டாலும் அதுல அசிங்கம் இல்லாம மத்தவங்க கண்ணு கூசாம போட்டோம்னாலே போதுங்கிற நினப்பு மட்டும்தான் என்னோடது. ஆஹ் அதை நாங்க கரெக்டா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். எங்க வீடியோ எப்படி சொல்றது, என்னோட டான்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்ன அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி.
ஏமா இப்ப என்ன நீ டான்ஸ் போட்டதுக்கு நீ விமர்சனம் பண்றதுக்கு அவனை கூப்பிட்டாங்க?
நன்றி. ஏ இல்லடி தங்கா, நான் சொல்ல வேண்டியதை கோர்வையை சொல்லி விட்டுட்டேன், அவ்வளவுதான்.
சரி சரி சரி, இன்னைக்கு என்ன சாப்பாடு வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டா, பாருங்க, நல்ல ஒரு அது என்ன மீன் மேக்கர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை இங்க வந்து சோயாபீன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல அப்படிதான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சோயாபீன் பிரியாணி வச்சிருக்காங்க, மீல் மேக்கர் பிரியாணி. நான் ஒன்னும் நான் குறை சொல்லக்கூடாது, குறை சொல்ல மாட்டேன்னு வேற இந்த நார வாயால சொல்லிட்டேன் உங்ககிட்ட.
ஆஹ் இல்ல பரவாயில்ல சொல்லுங்க. இல்லங்க, உரப்பு ரொம்ப கம்மியா இருக்கும் போல.
ஆஹ் ஒண்ணுமே இல்லைங்க இன்னைக்கு உண்மையிலே.
ஏன்
அந்த உரப்பும் இல்ல உப்பும் இல்ல, என்ன சோயாபீன் பிரியாணி வச்சாங்கன்னு எனக்கு தெரியவே கிடையாது. நான் எதுவுமே சொல்லாம இதுல பையனுக்கு வேற ஸ்கூலுக்கு வேற வச்சு விட்டாச்சு. ஏலோ என்ன பண்ற?
பேசுங்க பேசுங்க.
இப்படி திருப்பினா உன்னை தெரியாது. இங்க பாரு.
அட என்ன அதுல கண்மை போட முடியல. இவரோட விட்டு விட்டுட்டார், ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி வச்சுக்கிட்டு இருந்தா என்ன, நான் வருவேன்ல.
நல்ல பின்ன. அந்த சோயாபீன் பிரியாணியில வந்து சுத்தமா ஒண்ணுமே இல்லைங்க. ஏதாவது ஒரு உப்பு, உரப்பு, காரம், கழுத, குதிரை இதெல்லாம் இருந்தா தானங்க சாப்பிடணும். இதை பிள்ளைக்கு வேற வச்சு கொடுத்து விட்டாங்க. அவன் மத்தியானம் என்ன பாடுபட போறானோ தெரியல.
இல்ல உரப்பு
சரி இங்க இருங்கங்க, இது இந்த உனக்கு காம்பினேஷனா நான் ஒரு துவையல் அரைச்சு கொண்டு வந்து தந்துடுறேன், சுருக்குன்னு உள்ள போகும். நாங்க கொண்டு வந்து வச்சாங்க. இந்த பிரியாணி கூட உள்ள போயிரும் போல இருக்கு, அந்த சுருக்கு துவையல் உள்ள போகவே மாட்டேங்குச்சு.
அதுலயும் உரப்பு கம்மி. இவருக்கு பாவம் வகுத்த வலிக்குமேன்னு உரப்பு கம்மியா போட்டேன். அது ரொம்ப உரப்பு கம்மியாயிருச்சு. நான் என்ன பண்ணட்டு வேணா அல்ல வின்ன.
உம்
இருங்க லைட்டா லிப்டிக் போட்டு வந்துடுறேன் என்ன.
உம்
ஆமா நம்ம மேக்கப் அவ்வளவுதாங்க.
ஏம்மா பேசி முடிச்சுட்டு போய் நீ லிப்டிக் போடக்கூடாதா?
யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
ஆ ஆ
உம் நாங்களும் எப்படி வட்ட வட்ட பேசிக்கிட்டே இப்படி எங்க முகரக்கட்டையில காமிச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
வேற வழி.
காமெடி கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா காமெடியை போடணும். இன்னைக்கு ஷார்ட்ஸ் எடுக்கல, நேரம் கிடைக்கல.
ம் ஓ ஆ லிப்பாமா?
லிப்பம் ஆ ஆமா, இதை போட்டு தான் நான் லிப்ஸ்டிக் போடுவேன்.
இதுக்கு பேரு தான் லிப்பாம் என்ன?
அப்பதான் கொஞ்சம்
அதனாலதான் அந்த அந்த இதழின் இதழின் அழகுக்கு காரணமும் அந்த லிப்பம் போட்டு மேல போடுறதுனால தானா?
உதடு இவ்வளவு வெண்மையா இருக்கு. அடே அடங்குடி அடங்குடி அடங்குடியே அடங்குடி. இது எப்படி சொல்றது, இதழுக்கு காரணம்.
உம்
அப்புறம் என்னடி பேசுடி இப்படி?
நீ நீ என்ன பண்றன்னு நாங்க எல்லாரும் உத்து பாத்துக்கிட்டு இருக்கோமா. நான் பேசுறதே பாக்க போறாங்க.
ஆ
என்ன ஓடுறா இவா, என்னத்தை தான் வாயில தேய்க்கிறான்னு பாப்போம்னு தான் பாப்பாங்க எல்லாரும்.
ரைட் முடிஞ்சுச்சு.
ஆஹ் முடிஞ்சிச்சுங்க. இன்னும் பேசலாம்ல? ம் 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 பையனோட ப பையனோட ஸ்கூலுக்கு ஒரு டூர் போறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்துச்சுங்க.
ஆ அவ்வளோதான் முடிஞ்சு. பவுடர் அடிக்கணுமே, பான்ஸ் பவுடரு.
அப் ம்
ஆமாங்க, நாங்க சிங்கப்பூருக்கு டூர் கேட்டா நாலு லட்சமா.
சிங்கப்பூர் டூருக்கு போவோம் அப்படின்னு பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்து வச்சா எவ்வளவு சொல்றாங்க தெரியுமா?
ஆ
ஒரு ஆளுக்கு தொண்ணூத்தாறாயிரம் ரூபா செலவாகுமாகுமா. நான் நாலு லட்ச ரூபா கொடுத்து நாலு பேர் போயிட்டு வர்றதுக்கு நாலு லட்ச ரூபா கொடுத்து நம்ம டூர் போக வேண்டிய அவசியம் இல்ல.
அல்ல
பேசாம பசங்களை ஸ்கூல்ல டூர் கூட்டிட்டு போறாங்களாம். சென்னைக்கு கூட்டிட்டு போறாங்க போல இருக்கு. சென்னைக்கா எங்கன்னு தெரியல, எங்கேயோ கூட்டிட்டு போறாங்க போல இருக்கு.
சென்னை இப்படித்தான் வரிசையா சொன்னாங்க.
ஆஹ் சரி நீங்க பாட்டு நீங்க பாட்டுக்கு போயிட்டு வாங்கடா எங்கேயாச்சும். நாங்க அந்த அப்படியே பத்தேரியை சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு நாங்க எங்க போனதை கடத்திடுறோம்னு நான் சொல்லி வச்சிருக்கிறேன் அவங்க கிட்ட. என்னம்மா நீ முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு நீ இதே சொல்லிக்கிட்டே இருக்க, நீ வந்து பேச வரியா தெரியாம கேக்குறேன்.
ஆமா முடிஞ்சுங்க. வாங்க நீ நல்லா வாங்க வாங்க, நீ வெளியில போயிருவோம் அந்த பக்கம்.
இன்னும் வெளியில வேற போகணுமா?
அங்கதான் வெளிச்சமா தெரியும், நல்லா இருக்கும்.
ஆமா என்ன பாருங்க, நீங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த பாடுபடுறீங்கன்னா நான் ஆயுசுக்கு நான் என்ன பாடுபடுவேன்னு மட்டும் நீங்க கண்டிப்பா பாத்துக்கங்க.
என்னங்க நீங்க எல்லாம் கிளம்பிடுறீங்க? நான் இப்பதான் கிளம்பி வர்றேன். கிளம்பி வரும்போது அப்புறம் என்னத்த பேச, கிளம்புனதுக்கு அப்புறம் தாங்க பேச முடியும். இதை சொன்னா அவருக்கு இதுங்க.
ம் எதுங்க?
அப்புறம் நல்லா இது
ஆஹ்
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் என்ன என்னைத்தையும் பார்த்துட்டு இருக்கேன். இல்ல பவுடர் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சான்னு பார்த்தேன். இல்லைன்னா ரொம்ப மேக்கப் ரொம்ப மேக்கப்னு சொல்லுவீங்கல்ல அதுக்கு. ஆ ஓகே டன். அப்புறம் சொல்லு ஆட்டத்துக்கு.
கிளம்பு மாட்டத்துக்கு
ஆ தப்பாங்குத்தா டுப்பாங்குத்தா டப்பாங்குத்தா டப்பாங்குத்தா.
டுப்பாங்குத்தா டப்பாங்குத்தா ஒரு நல்ல ஒரு கரவா கரகாட்டம் ஆடிட்டு வருவோம் போயிட்டு.
அதையும் கத்துக்கணுங்க. கரகாட்டம் ஆடுறது என்ன ஈஸின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஆ கஷ்டம்.
கஷ்டம்தான் கஷ்டம்தான் கஷ்டம்தான்.
எந்த ஒரு வேலைகளையுமே காமெடியா இருக்கட்டும், டான்ஸா இருக்கட்டும், டைலாக்கா இருக்கட்டும், ரிஸ்க் இல்லாம எதுவுமே கிடையாது. எல்லாத்துலயும்
பாத்தீங்களா மழை பெய்யுதுங்க. இங்க இருங்க, எங்க தெரிய போகுது, இங்க வெள்ளை வெளேர்னு தெரியுது.
ஆஹ் ரிஸ்க் இல்லாம எதுவுமே கிடையாது. திருப்பி என்னமோ இல்ல மெயினா சொல்லணும்னே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம் சொல்லு.
நேத்து வரைக்கும் நினைச்சேங்க சத்தியமா. இன்னைக்கு பாருங்க, நாளைக்கு வீடியோல கண்டிப்பா சொல்லிடுறேன்.
ம்
அது நான் மெயின் முக்கியமான விஷயம் தான். அது என்ன விஷயம் தான் எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. சோறு இப்போ ஒண்ணு சொன்னாரே, ஆஹ் என்னது சோயாபீன் பிரியாணி எல்லாரும் பண்ற மாதிரி வெங்காயம் தக்காளி பட்டை சோம்பு இதெல்லாம் போட்டு தான் வதக்கி விட்டேன்.
ம்
ஆஹ் மிளகா பொடி, பிரியாணி மசாலா, ஆஹ் பச்சை மிளகு எல்லாம் போட்டுதே வதக்கி விட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு வதக்கி விட்டுட்டேன். தயிர் ஊற்றி வதக்கினேன், நாரங்காய் புளிஞ்சேன், அரிசி
என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் நான் செஞ்சுதான் வச்சேன்.
உப்பு போட்டேன். ஆனா உர உரப்பு கொஞ்சம் கம்மியா இருக்குதான் நான் நினைக்கிறேன்.
ருசி இல்லாட்டி அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்ற.
நெய் ஊத்துனேன், எல்லா பண்டாரமும் போட்டு ஒத்த விசிலுதே வச்சேன். டேஸ்ட் இல்லைங்கிறாங்க. கை புண்ணியம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. பு வெறும் புளித்தண்ணியை கரைச்சி வச்சா கூட அப்போ உள்ள பாட்டிமாரு சமைச்சாங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஏங்க சோயாபீன் போட்டு பிரியாணி வைக்கணும், சோயாபீன் பிரியாணி. அதுல முக்கியமான இது வந்து சோயாபீன் தானா.
ஆ.
இவங்க சொன்ன ஒரு நியாயத்தை கருத்தை சொல்றேன். அதுல முக்கியமானது என்னம்மா, நான் வாங்கிட்டு வந்த அரை கிலோ சோயாபீனையும் உள்ள கிடக்குது, அரிசி சோறையே காணோம், வெறும் சோயாபீன் தானே இருக்குதுன்னு கேட்டா, ஏங்க இது சோயாபீன் பிரியாணி, அப்ப சோயாபீன் தான் நிறைய இருக்கும், சிக்கன் பிரியாணிக்கு சிக்கன் வச்சு தின்னுறது இல்லையா, அந்த மாதிரி தான் இதுல நிறைய சோயாபீன் இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி இந்த கருத்தை நம்ம ஏத்துக்குவோமேன்னுட்டு நாங்களும் மூணு பேரும் ஒன்னும் பேசாம சாப்பிட்டுட்டு பேசாம இருக்கோம்.
சூட்டோட கூட என் பசங்க சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அதே நான் சொல்லியிருக்கேன், முத்தே சோயாபீன் பிரியாணிக்கு இறங்குதோ இல்லையோ சிக்கனுக்கு இறங்கிரும், தயவு செய்து வரும்போது சிக்கனை மீனை வாங்கிட்டு வந்துருங்க, கெட்டியா சொதி மாதிரி நீங்க வச்சிருங்கன்னு சொல்லியிருக்கேன். காலத்துக்கு திருந்த மாட்டேங்கிறேன் நான். என்ன பண்ண என்ன
இதெல்லாம் நடிப்புங்க, நம்ம நல்லா இல்லாத மாதிரி வச்சாக்க பக்கத்துல உள்ள ஆளு வச்சிருவாங்கன்ற ஒரு ஐடியா.
ஆமா, நீங்க எத்தனை நாள் வச்சிய, எப்படி வச்சாலும் நான் தேங்க வைக்கணும், இவங்க வைக்கவே மாட்டாங்க.
ஏன் இந்த இழுவை?
அல்ல என்ன என்னமோ இவங்க வைக்கிற மாதிரி பேசுறாங்க.
ம்
சரி போட்டு ரொம்ப அறுக்க விரும்பல. என்ன இதுல விட்டு போயிருக்குங்கிறத நீங்களும் சொல்லுங்க. சோயாபீன் பிரியாணி அப்படித்தானே வைப்பாங்க. சோயாபீனை சுடுதண்ணியில ஊற போட்டு தாங்க பிழிஞ்சு எடுத்து போட்டேன். அது மாதிரி எல்லாமே நல்லா வதக்கிட்டு தாங்க போட்டேன். அதுல என்ன மிஸ்டேக்கு, எதனால அப்படி ஆச்சு, என்னோட மிஸ்டேக் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா காரம் கம்மியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். காரம் தவிர இதுதாக்கா போடணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது விட்டுருந்தா நீங்க சொல்லுங்க. ஆஹ்
சரி, நானும் போய் போயிட்டு இந்த கேஸ் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு ஏதாச்சும் ஒன்று யோசிச்சு வச்சிருந்தேன். ஏதாவது நல்ல ஒரு காமெடி இன்னைக்கு பாருங்க. இன்னைக்கு யோசிக்கிற காமெடி சாந்தா யோசிக்கிற காமெடியா தான் இருக்கும்.
சுத்தம் கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
ஓகேவா? சரி ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாத்து பத்திரம் பாய்ங்க.
பாய்ங்க.